தெரியுமா?
ஆண்டவன் பகவான் எப்படி எப்படி வரம் கொடுக்கிறார்?
தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா,
தந்தேனடா
தந்தேனடா,
தந்தேனடா,
நீ கேட்ட வரம் அத்தனையோ தந்தேனடா,
தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா,
அரக்கா தந்தேனடா.
கேட்ட வரம் அத்தனையும் தந்தேனடா.
அந்த வரத்தாலே வரத்தாலே
வரத்தாலே
தாரணியில் ஆண்டிடுவா, ஆண்டிடுவா, ஆண்டிடுவா.
ஆண்டிடுவா ஆண்டிடுவா.
வல்லரக்கா, ஆண்டவன் பகவான் வல்லரக்கனுக்கு எப்படி வர கொடுக்கிறார்?
எப்படி எப்படி கொடுக்கிறார்?
எப்படி எப்படி கொடுக்கிறார் தெரியுமா?
ஏ ரக்கா, ஏய்
ஏ அரக்கா, தந்த வரத்துக்கு நீ கொடுமை செய்தையானால்,
அந்த வரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையானா,
தந்த வரத்தாலே தாரணியில் மாண்டிடுவார்.
அந்த வரத்தாலே நீ தாரணியில் மாண்டிடுவாய்.
கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானால்,
கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானால்,
நீ கொடுத்த வரத்தாலே கோலையத்தில் மாண்டிடுவார்.
கொடுத்த வரத்தாலே நீ கோலயத்தில் மாண்டிடுவாய்.
தருமந்தவரை நீயோ நடத்தையானா,
ஐயா நடந்தையானா,
அரக்கா நடத்தையானா,
ஐயா நடந்தையானா,
அந்த வர நிச்சயமா உன்னை கொல்லோ.
அந்த
நடத்தையானா,
ஐயா நடந்தையானா,
அந்த வர நிச்சயமா உன்னை கொல்லோ.
ஏ
ஏ அரக்கா, தந்த வரத்துக்கு தவ கொடுமை செய்தையானால் தந்த வர நிச்சயமா உன்னை கொல்ல மாட்டார்.
ஏய், ஆ கொடுமை நீ செய்தையானால் ஆ அந்த மரம் ஒன்னையே கொள்ளும்.
கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானால் கொடுத்த வரம் கண்டிப்பா உன்னை கொடூரம் சுத்தி எரிக்க மாட்டான்.
அப்படி கொடுமை செய்தால் கொடுமை அழிக்கு ஒண்ணு.
தந்த வரத்துக்கு தவ கொடுமை செய்தையானால் தாரணியில் மாண்டிடுவார் அந்த வரத்தாலே.
அப்படி செய்தால் ஆமா,
ஆண்டவன் பகவானிடம் வரம் வாங்கிக்கிட்டு வல்லரக்கை எப்படி எப்படி வருகிறான் தெரியுமா?
அவன் எப்படி எப்படி வருகிறார்?
வரம் வாங்கி மட்டும் அவன் வணங்கி நின்றான், அவன் வணங்கி நின்றான்.
வணங்கி நின்றா வணங்கி நின்றா,
வரம் வாங்கிய பே அவனை வந்து நின்றான்,
வணங்கி நின்றா, வாங்கியவே வந்து நின்றாய்.
அவன் வணங்கி நின்றான். அவன் கொடுக்கும் மட்டும் அவன் குனிந்து நின்றான், அவன் குனிந்து நின்றான்.
குனிந்து நின்றா குனிந்து நின்றா,
அவன் கொடுத்த பின்னே அவன் குனிந்து நின்றான்,
கொடுத்த மட்டும் குனிந்து நின்றா, கொடுத்த பெண்ணே அவனை வந்து நின்றாய்.
குனிந்து நின்றான்.
அரக்க வரம் வாங்க மட்டும் வணங்கி நிக்கான்.
அரத்தான் வாங்கினான், வாங்கிட்டு நிமிர்ந்துட்டான்.
ஆமா, வரத்தை வாங்கிட்டு திசையமலை கம்பா நிக்கான்.
அதானே.
ஆமா,
நம்ம முகத்தை கொஞ்சம் காட்டும்.
ஆமா, உடுக்குக்காரன் நல்லா எங்கப்பா திசையமலை கம்பா நிமிந்து நிக்கான் வல்லரக்கன்.
ஓ, என்ன தெரியல, வேற மத்த கம்பு கம்பு இல்லையா?
ஆஹ் திசையமலை கம்புதான் நேரா நிக்கி.
அது ஒரு பூட்டா இருக்கும்.
ஆமா, வர வாங்கிட்டு நேரா பூலோகம் வாரான்.
ஆ, எப்படி வருகிறான்?
பூலோகம் வரும்போது எதிரே யாரு வாரா?
ஓ, எதிர யார் வேற?
உங்களை மாதிரி மனுஷன்.
என்னைய மாதிரி மனுஷனா?
ஆமா, நாரத மகாமுனிவர் வருகிறார்.
ஓ, நாரத பகவான் வருகிறார்.
தேவர்களுக்கு ஓகாரி நாரத மகாமுனிவர், திட்டமுள்ள நாரதரே வருகிறார்.
யா, சரி.
ஆஹா ஆஹா, நாரத மகாமுனிவர் அரக்கனை அழைத்து, ஏய் அரக்கா, எங்க எங்கப்பா போயிட்டு வர?
யோ ஏய், நீ எங்க போயிட்டு வரப்பா?
ஆண்டவன் பகவான பார்க்க போனேன்.
சரி, எதுக்கு பார்க்க போன?
எதுக்கு எதுக்கு போனேன்?
எதுக்காக போன?
மூணு விரலால முடுக்கி வர வாங்கி வரேன்.
சரி, வரம் வாங்கிட்டு வந்தியா?
காமி காமி பார்ப்போம்.
வரம் கொடுத்தாரா?
கொடுத்தாரு, காட்டு பார்ப்போம்.
வரத்தை காட்டு பார்ப்போம். என்ன என்ன
ஏ ஏ ஆண்டவன் பகவான் அள்ளியும் தரல, கிள்ளியும் தரல, புள்ளியும் தரல.
மொழியும் தெரியல. சரி,
தந்தேன் தந்தேன்னு சொன்னா நானும் வந்தேன் வந்தேன்னு வந்துட்டேன்.
நீ வந்துட்ட.
ஆமா, ஆஹ் ஏமாத்திட்டாரு.
அந்த பகவான் உன்னை நல்லா ஏமாத்தி போட்டாரு. ஆ, ஏமாத்தி போட்டாரு.
அடியா, நீ கொடுத்த பகவானே பரிசோதிச்சு பாரு.
ஆமா. ஓய்,
ஆஹ்
நாரதர் எதுக்கு இவனை மறைச்சாரு?
என்ன
எதுக்கு?
இந்த வரத்தோடையும் பூலோகத்துக்கு போனா பூமியே அடிச்சிருவான்.
ஆஹ் எல்லாத்தையும் அழி அழிச்சிருவான்.
அழிச்சிருவான்.
இவனை இங்கே நிப்பாட்டி இவனை அடிச்சு மலைச்சிடணும்.
அப்படி ஆஹ் அழி ஆஹ்
ஆமா, அவரு ஒரு நாளைக்கு அவர் எத்தனை பொய் சொல்லணும்.
அதான் நாரதருக்காக
ஆயிரம் பொய் சொல்லணும்.
ஓ,
அன்னைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய் சொல்லிட்டாரு.
சரி,
அதுல ஒரே ஒரு பொய் சொல்ல உங்களை மாதிரி ஒரு ஆளை தேடிக்கிட்டு வராரு.
ஒரு பொய் சொல்ல முடியாம உலகம் பூரா தவிச்சுக்கிட்டு வந்தாரு.
ஆமா, தவிச்சுக்கிட்டு வராரு.
இங்க வயிறோ ஊறுது.
எதுக்கு?
இந்த வெடிச்சிருக்கா, வெடிச்சிரும், கவால வெடிச்சிரும், துண்ட தோறு ஓடிடுவாரு.
ஓ, வயிறு வெடிச்சிடும், ஓடிடுவாரு.
ஆமா, ஆண்டவா ஆண்டவா பகவானே, ஒரு பொய் சொல்ல இடமில்லையே, நான் தவிச்சுக்கிட்டு வாரனே, எனக்கு ஒரு வழியை கொடுப்பா, எனக்கு ஒரு வழியை கொடுப்பான்னு நினைச்சுக்கிட்டே வந்தாரு.
ஆமா. ஆ என்ன? சரி, இடமில்லையே, வாரனே கொடுப்பா. ஆ நாளைக்கு நைட்டு கதையை முடிஞ்சு உனக்கு வழி விடுவாரு.
வல்லரக்க நேரம் நம்ம முன்னால வந்து முட்டிட்டான்.
அடியா.
கூப்பிடாரு.
ஆ சரி.
அவனை வரலாறு நிப்பாட்டி பட்டினி விட்டுறாத,
பாட்டு.
ஆ
ஆமா, முடிச்சுட்டாரு.
அவனை கோலை மூட்டி விட்டு முட்டிட்டாரு.
ஆமா.
ஆமா,
ஆ நாரத மகாமுனிவர் வல்லரக்கனிடம் கோல் மூட்ட வல்லரக்கன் கொடுத்த வரத்தாலை கொடுத்த பகவானையை பரிசோதிக்க வேண்டும் என்று.
போல மூட்டை உடனே கிளம்பிட்டான்.
ஆமா, உடனே கையை நீட்டிட்டு கிளம்புதான். கைலாசத்தை பார்க்க கிளம்புதான்.
ஆமா,
கைலாசத்தை பார்க்க கிளம்பும் போது ஆண்டவன் பகவான் என்ன பார்க்காரு.
கைலாசத்தை பார்த்து கிளம்பிட்டான். ஏ, என்ன எந்த கையை நீட்டிட்டு போறான்?
வர வாங்கினது எந்த கையே?
வரம் வாங்கினது வலது கை.
வலது கையே. இந்த ஈடறிவை எந்த கையை நீட்டிட்டு வாரா?
ஆமா, ஏ இளைஞ
ஓ, இடது கையே. இடது கையை நீட்டிட்டு வாரான்.
மறந்துட்டான், வரத்தை
இடது கை,
ஆமா,
மறந்துட்டான்.
வலது கையை மறந்துட்டான், இடது கையை நீட்டிக்கிட்டே வர.
சரி. ஓ, இடது கையை நீட்டிக்கிட்டே வாரான்.
ஆமா,
நீட்டிக்கிட்டு வரும்போது ஆக வலது கையை நீட்டிட்டு வந்தா நம்மள அழிச்சிருவான்.
அழைச்சிருவான்
அதனால ஆண்டவன் பகவானியே வேட்டியை தார் பாய்ச்சி கட்டிட்டாரு.
ஆமா,
கெட்டி பகவானியே கைலாசத்தை விட்டு ஓடும் போது
நம்ம இருந்தா நம்ம கெதி என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நம்ம அழிஞ்சு போனா கைலாசமே தீருமே.
அழிஞ்சு போயிருவோம்ல, பீரும்.
என்ன செய்யாரு?
அதனால கைலாசத்தை விட்டு யார் யாரெல்லாம் எப்படி எப்படி ஓடுகிறார் தெரியுமா?
யார் யாரெல்லாம் ஓடுகிறார்?
அங்கே வானவர் ஓடினவர் ஐயவர் ஓடினார்.
மாணவர் ஓடினார், மறையவர் ஓடினார்.
அங்க காலைய ஆதித்த சந்திரர் ஓடினார்.
காலைய ஆதித்த சந்திரன் ஓடினார்.
அங்க ஆட்டுக்கீடா மீதிலேறி அக்னி தேவர் ஓடினார்.
ஆட்டுக்கிடா மீதிலேறி அக்னி தேவன் ஓடினார்.
அப்படி அன்னப்பச்சை மீதிலேறி அயம்பெருமான் ஓடினார்.
அன்னப்பச்சி மீதிலேறி ஐம்பெருமாள் ஓடினார்.
அங்க கழுதை நல்ல வாகனத்தில் மூதேவி ஓடினார்.
கழுதை நல்ல வாகனத்தில் மூதேவி ஓடினார்.
ஏ காக்கை நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
காக்கை நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
ஏ பச்சை கிளி மீதில் ஏறி மன்மதன் ஓடினார்.
பச்சை கிளி மீதிலேறி மன்மதன் ஓடினார்.
அங்க மயிலேறி சுப்பிரமணியன் கையிலை விட்டு ஓடினார்.
மயிலேறி சுப்பிரமணியன் கையில விட்டு ஓடினார்.
அங்க காளை கன்று வாகனத்தில் கடவுள் பகவான் ஓடினார்.
காளை கன்று வாகனத்தில் கடவுள் பகவான் ஓடினார்.
ஆகா ஆண்டவன் சிவபெருமான் ஆதி கைலாசத்தை விட்டபடி எட்டோடி எட்டு நாளான எட்டோட்டம் ஓடுகிற போதோ
ஆமையா,
ஆ, ஒரே ஓட்டம் கிளம்பிட்டாங்க எல்லாரும்.
மூத்த மகன் விநாயகம் வழிய மறைச்சிட்டான்.
ஓஹோ, என்ன ஏ ஏமா என் மகனுக்கு ஓட முடியாம தவிச்சிட்டானே.
என்ன என்ன குடும்ப கதையா பேசுது? தவிச்சுட்டானே.
ஆமா, ஆ வயிறு எப்படி இருக்கு?
விநாயகமூர்த்தி எப்படி இருக்கான்? அவனுக்கு ஆனை போல முகம் இருக்கு, பானை போல வயிறு இருக்கு, தொலைவு போல காது இருக்கு, காலோ கட்டக்காலு கையோ குட்டக்கை.
ஆமா, சரி, கால் இருக்கு. ஐயா குட்ட கை.
விநாயகமூர்த்திக்கு வாகனம் எப்படி வாகனம்?
ஆ வெறிச்சாலி வாகனம்.
ஓ பெருச்சாலி, பெருச்சாலி வாகனம்.
ஆ வெறிச்சாலி சாணி வாகனம்.
ஆமா, பெருச்சாலி வாகனமாகப்பட்டதோ.
ஆ யாரு?
ஏ அப்பா பகவானே, அதுக்கு நேர காலம் தெரியல.
ஏய், என்ன என்ன கேக்கு?
அது நேர காலம் பார்த்து என்ன என்ன கேக்கு தெரியுமா?
அது என்ன கேக்கு?
நான் அவசரமா போகணுமானா அவள் கடல வேணும் அங்கு,
அவசரமா போனோமானால் அவள் கடலை வேணும் எங்கே.
நான் வேகமாக போகணுமானா வேர்கடல வேணும் அங்கு.
வேகமாக போகச் சொன்னா வேர்க்கடலை கேக்குதையா.
என்ன கெட்ட பெருச்சாலி எல்லோரும் என்ன கேக்குதப்பா,
என்னங்கிட்ட விரிச்சாலி எல்லோருண்ட கேக்குதையா.
மானம் கெட்ட பெருச்சாலி மாவூர் என்ன கேக்குதப்பா,
மானங்கெட்ட விரிச்சாலி மாவூரண்ட கேக்குதையா.
ஆக்கம் கெட்ட பெருச்சாலி அது ரசமும் கேக்குதப்பா.
அங்கங்கிட்ட விரிச்சாலி அது ரசம் கேக்குதையா.
ஏ பகவானே, சுப்பிரமணியன் கையில உள்ள பப்பர மிட்டாய் எனக்கு வேணுங்க கேக்கு.
ஏய், அது கேக்கு. ஆ
நான் வேகமாக போன வேர்க்கடலை வேணுங்க.
நான் சடசடன்னு போகணும்னா எனக்கு சவு மிட்டாய் வேணும்.
ஓ, அது சவு மிட்டாய் கேட்க அடியா.
அது கேட்கும். ஆமா, நேரம் காலம் தெரியுமில்ல.
இப்ப நம்ம திருநெல்வேலிக்கு வடக்க, திருநெல்வேலிக்கு தெற்க, திருநெல்வேலிக்கு மேற்க வில்லுக்கு போனா நினைச்சுக்கோங்க, திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுல சவு மிட்டாய் இல்ல.
என்ன சவு மிட்டாய்?
இந்த பெருச்சாலி என்ன கேக்கு தெரியுமா?
என்ன
இந்த பெருச்சாலி அங்க நின்னுகிட்டு எனக்கு பணியாரம் வாங்கி தந்தா தான் வருவேன், இல்லாட்டா நான் வரமாட்டேன்.
என்ன கேக்கு? ஏ அப்பா,
பெருச்சாலி அப்படி கேக்கு.
இந்த பெருச்சாளி
ஆமா, என்ன செய்ய, கடைசியில பெருச்சாலிக்கு பணியாரம் வாங்கி கொடுத்து தான் கூட்டு போக வேண்டி இருக்கு.
திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல எல்லா கடையிலையும் இருக்கு.
சரி, ஆமா, அடியா என்ன கெட்ட பெருச்சாலி எல்லூருண்ட கேக்குதப்பா,
ஆமா, அது வாங்கி கொடுத்துட வேண்டியதான். ஆமா, அந்த பெருச்சாலியை லேசா நினைக்காதீங்க.
என் மான கெட்ட பெருச்சாலி மாவுருண்ட கேக்குதப்பா,
மாவுருண்டை வேணும் எனக்கு.
என் ஆக்கம் கெட்ட பெருச்சாலி அதரசம் கேக்குதப்பா.
அது அதிரசமும் கேட்குமில்ல.
அதுவும் நேரம் காலம் பார்த்துதான் கேட்க பத்தியில.
ஆமா, அங்க ஓட முடியல.
ஆ ஆ ஓ, பயந்துகிட்டு கிடக்கு,
என்ன அது பயந்துகிட்டு கிடக்கு. அரக்கம் வந்துருவான்,
பிள்ளையாரு பயந்து ஓடுறாரு. இந்த நேரமா கேட்ட தங்கிட்டு போய் எப்படி கூட்டிட்டு போயிடுவாரு.
ஓடுதாரு. ஆமா, வந்துருவானே, வச்சிருவானே, வெடிச்சிருமே,
அரக்கம் வந்துருவானே, கைய விரல வச்சிருவானே, நம்ம சிரசு வெடிச்சிருமே. பயந்துட்டாரு ஒரு ஏடியா.
பயந்துட்டாரு பிள்ளையாரு.
ஆமா, யோ,
ஏப்பா பகவானே, இந்த இடத்துல எனக்கு நீ வரம் கொடுக்காம இந்த இடத்த விட்டு போனீர்னா என்ன என்னை அறியாத சித்தப்பன் கோவில்ல ஒளிஞ்சிருக்க பெத்தப்பன்னு காட்டி கொடுத்துருவேன் என்று பெருச்சாலி, இந்த பெருச்சாலிக்கும் பிள்ளையாருக்கும் ஆண்டவன் பகவான் வரம் கொடுக்க வேணுமே என்று, ஏ அப்பா விநாயகமூர்த்தி, உனது வாகனமாகப்பட்ட பெருச்சாலி எந்த இடத்துல மூச்சு விடுகிறதோ பூமி கபாலமாகவே வெடிக்கும்.
ஆமா, விட மாட்டேன். காட்டிடுவேன், நான் காட்டிடுவேன். என்ன என்று என்ன? ஆமா,
அந்த இடத்திலே நீ முச்சந்தி கண்ட இடங்களில் முச்சந்தி விநாயகனாக போய் அமர கடவுள்.
சரி. விநாயக பெருமாளாக போய் கடவார்.
உனது தாயாகப்பட்ட பார்வதி வேம்பாகவும் உனது தகப்பனாகப்பட்ட பரமசிவன் நான் ஒரு அரசாகவும் தலைத்து நிற்போம்.
ஆமா, அரசு வேம்பாக நாங்க தலைத்து நிற்போம்.
இன்னைக்கும் பாருங்க, பிள்ளையார் கோயில் இருக்க இடத்துல வேப்ப மரமும் அரச மரமும் இல்லாத பிள்ளையார் கோயிலே கிடையாது.
ஆமா, எப்படியாவது அரசு வேம்பு இருக்கும்.
இருக்கும் இருக்கும்
வேம்பு அரசு இல்ல, அரசு வேம்பு.
வேம்பு இருக்கும்.
ஆமா,
அப்படி ஆண்டவன் பகவான் பிள்ளையாருக்கு வரம் கொடுத்து விட்டோம்.
வரத்தை கொடுத்து விட்டு
இன்னும் எப்படி எப்படி வருகிறார் தெரியுமா?
நான் எப்படி ஐயா வருகிறா?
அங்க எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
எட்டோட எட்டு நாளா நெட்டு ஓட்டம் ஓடினார்.
ஓடிய வரமாறிய உண்மை வரந்தான் அறிய
ஓடிய வரம் அறிய உண்மை வரம் தான் அறிய
அங்கே உள்ள தேவரெல்லாம் ஆண்டவன் வழிமாறித்து,
அங்கே உள்ள தேவரெல்லாம் ஆண்டவனை வழிமறைத்து,
ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்,
ஆண்டவனை பகவானே அது என்ன அலங்கோலம்,
அதை சொல்ல நேரம் இல்ல அந்த வாரம் வல்லரக்க,
அதை சொல்ல நேரம் இல்லை அந்த வாரம் வல்லரக்க.
ஈஸ்வரன பகவானே இது என்ன அலங்கோலம்,
ஈஸ்வரனை பகவானே இது என்ன அலங்கோலம்,
இத சொல்ல நேரம் இல்ல இந்த வாரம் வல்லரக்க,
இதை சொல்ல நேரம் இல்லை இந்த வாரம் வல்லரக்க.
தான் வனம் அதற்கு கரைக்கண்டன் ஓடி வாரார்.
தாண்டாவனமதற்கு கரை கண்டர் ஓடி வாரா.
ஆருண்ய வனமதற்கு ஆண்டவன் ஓடி வாரார்.
ஆரோண்ய வனமதற்கு ஆண்டவன் ஓடி வாரா.
அக்கினியில் எரித்தானான குளிரச் செய்ய வேணும் என்று
அக்கினியால் எரிதோனால் குளிரச் செய்ய வேணும் என்று
தலையில் உள்ள கங்கையர தரையதில இறக்கிவிட்டு
தலையில் உள்ள கங்கையர தரையதிலே இறக்கிவிட்டு.
தானும் செவ்வரளி புஷ்பத்தில் ஐந்து இதழுக்கும் ஆண்டவன் சிவபெருமான் செவ்வரளி புஷ்பத்தில் சிவலிங்கமாய் போய் மறைந்தாரே.